எவர் ஒருவர் அகிலத்தின் துயர் அனைத்தையும் தன்னுடைய துயராய் கருதுகின்றாரோ அவர் முன்னிலை பெற்று பலமடைவார். தன்னுடைய துயர் பற்றி மட்டுமே கவலை கொள்வது துஷ்கர்மமாகும். ஆனால் அகிலத்தின் வேதனை அனைத்திற்கும் நல் உபாயம் தேடுவது சத்கர்மமாகும். ஆம் சகி, நான் கூறுவதைக் கேள். கொடும்பாவி துரியோதனனை முதலில் மன்னித்துவிடு. அந்தச் செயலை அவனை அழிவின் பாதையில் இட்டுச் செல்லும். அதன் பிறகு துரியோதனனைப் போல் எண்ணற்றவர் வாழும் இந்த அகிலத்தை துஷ்டர்களிடமிருந்து காக்கும் வழியினைத் தேடு. அது உன் தன்னலமாகாது, அது பொது நலமாகும். அகிலத்தில் வாழும் நல்லோர் நன்மைக்காக, அவர்கள் முன்னேற்றத்திற்காக யுத்தம் செய்.
வேதனை இருளில் தவித்திருந்தேன். ஞானமெனும் தீபத்தை என்னுள் ஏற்றிவிட்டீர்கள்.